ஏன்னா இந்த பைபிள் படிக்கிறது தான் ஜீவன் சொல்லும் போது இயேசு சொன்னாரு, அது இல்ல ஜீவன், என்னை அறிந்து கொள்கிறது ஜீவன். வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு, இயேசுவின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு. இந்த பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க தான் இயேசு வந்தார் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறோம். அது ஆண்டவரை அறிந்தவர்கள், அறியாதவர்கள், பரலோகத்துக்கு போகிறவங்க எல்லாரும் ஒரு காரியத்தான், சந்தோஷத்திற்காக. பரலோகத்துல போனா தங்க வீதியில நடக்கலாம், அங்க கண்ணீர் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் மனிதர்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு. ஆனா உண்மை என்னன்னா, இந்த சந்தோஷமா இருப்பது என்பது நமக்கு இயல்பாகவே நம்முடைய டிஎன்ஏ என்று சொல்லப்படுகிற நம்முடைய இயல்பிலேயே சந்தோஷப்படுவது இருக்கிறது. சந்தோஷப்படாம இருக்கிறது கூடாத காரியம். என்ன பிரதர் நீங்க இப்படி சொல்றீங்க, நாங்கெல்லாம் வந்து சந்தோஷமா இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்மில் பலர், அநேகர், எல்லோரும் சந்தோஷப்படாமல் இருக்க கற்றுக்கொண்டு இருக்கிறோம். Learn to be unhappy. சந்தோஷப்படுறது என்பது நம்முடைய இயல்பு. ஒரு குழந்தை எப்படி பிறக்கும்போது அழுகுதோ அது போல அதுக்கு எதுவும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. சந்தோஷமா இருக்கிறதுக்கு, சிரிக்கிறதுக்கு அவருக்கு யாரும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. அதுக்கு பேச கற்றுக் கொடுக்குறாங்க, நடக்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு சிரிக்க யார் கற்றுக் கொடுத்தா? யாரும் கற்றுக் கொடுக்கல. ஆனா அது சிரிக்குது. அப்போ நாம குழந்தையா இருந்து வளரும் பொழுது இன்னும் அதிகமா சிரிச்சிருக்கணுமே தவிர எப்படி அதிகமா துக்கமா இருக்க கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்வை திரும்பி பார்த்தா இது நமக்கு நல்லா விளங்கும். எப்படி நாம துக்கமா இருக்க கற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, if then அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நீங்க கற்று நீங்க யோசித்து பாருங்க. இது இது எனக்கு இருந்தால் இதனால் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. எனக்கு இவ்வளவு பணம் இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு இப்படி ஒரு மனைவி இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு என் பிள்ளைங்கெல்லாம் இப்படி நடந்து கொண்டால் நான் சந்தோஷமா இருப்பேன், என் சபையில இத்தனை மெம்பர்ஸ் வந்துட்டா நான் சந்தோஷமா இருப்பேன். இப்படி அவரவர்களுடைய தேவைக்கு ஏற்ப இது எனக்கு நடந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நம்புறோம். ஆனா ஆச்சரியம் என்னன்னு சொல்லி சொன்னா, அது நடந்த பிறகு நமக்கு சந்தோஷம் வரல, அடுத்த கவலை வருது.
அப்பதான் நமக்கு தெரியுது, இது நடக்கிறதுனால எனக்கு சந்தோஷம் வரல அப்படிங்கறத தெரியுது. ஆகவே நான் தவறானதை தெரிந்து கொண்டேனோ என்று சொல்லி அதை திருத்துவதற்கு முயற்சி பண்றோம். இப்படிதான் நாம் சந்தோஷமா இல்லாமல் இருப்பதற்கு கற்றுக்கொள்கிறோம். அப்ப எப்படி சந்தோஷமா இருக்கிறது? நீங்க எப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க தெரியுமா? ஒரு வானவில்ல பாக்குறீங்க, அப்படியே மனம் மகிழ்கிறது. ஒரு பனி படர்ந்த இடத்துக்கு போறீங்க, அங்க மனம் மகிழ்கிறது. பௌர்ணமியை பாக்குறீங்க, ரொம்ப மனம் மகிழ்கிறது. இதெல்லாம் ஏன் மகிழ்கிறது தெரியுமா? நீங்க அந்த ரெயின்போவை பார்க்கும்போது, அந்த வானவில்ல பார்க்கும்போது, ச்சே அருமையா இருக்குது, ஆனா இன்னும் கொஞ்சம் அந்த வானவில் இந்த பக்கம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் லெஃப்ட் சைட்ல கொஞ்சம் தூக்குன மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு யாரும் சொல்றது இல்லை. இந்த பனி ஃபிளேக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த பனி துகள்கள், அந்த ஊச்சா இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து வேற ஷேப்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அது எப்படி இருக்கிறதோ அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். ஆகவே நாம் மகிழ்கிறோம். ஆனா வாழ்க்கையில மட்டும் நாம திருந்தி திருத்திக்கிட்டே இருக்கிறோம். இது இப்படி இருக்கக்கூடாது, இது வேற மாதிரி இருக்கணும், இது வேற மாதிரி இருந்தா தான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நாம நினைக்கிறது தான் நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறது. அப்படியான ஒரு கேள்வி வருகிறது, நான் எதையுமே மாத்தக்கூடாதா, இருக்கிற மாதிரியே தான் வாழணுமானா? இல்லை, நம்ம மாத்தணும். ஆனா நம்முடைய சந்தோஷத்தை நாம் செய்கிற செயல்களில் வைக்கணுமே தவிர ரிசல்ட்ல வைக்கக்கூடாது. ரிசல்ட் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நான் எதை செய்கிறேனோ அதிலே மகிழ்கிறேன் என்கிற தீர்மானத்துக்கு நீங்கள் வரும்பொழுது உங்கள் சந்தோஷம் என்றும் நிலைத்திருக்கும்.